வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
2024ஆம் ஆண்டு கர்நாடகாவில் உள்ள SBI வங்கியில் ரூபாய் 13 கோடி மதிப்புள்ள 17 கிலோ நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 3 பேர் உள்பட 6 பேர் கைது. பேக்கரி நடத்தி வரும் விஜயகுமார் என்பவருக்கு ரூபாய் 15 லட்சம் கடன் தர மறுத்ததால் திட்டமிட்டு கொள்ளையடித்துள்ளனர். மணி ஹைஸ்ட் போன்ற சீரீஸ் மற்றும் யூடியூப் பார்த்து பயிற்சி எடுத்துக் கொண்டதாக வாக்குமூலம். கிணற்றில் மறைத்து வைத்திருந்த நகைகள் அனைத்தும் மீட்பு. Ghibli Style உருவாக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியான முதல் ஒரு மணி நேரத்தில் 10 லட்சம் பயனர்கள் ChatGPTயை பயன்படுத்துவதாக தகவல். முன்பு எப்போதும் இல்லாத அளவாக ChatGPTயை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அதன் தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன் கூறியுள்ளார். எம்புரான் படத்திற்கு தடை விதிக்க கேரள உயர்நீதிமன்றம் மறுப்பு. எம்புரான் படத்தால் எங்கேயும் ஒரு இடத்திலாவது வன்முறை ஏற்பட்டுள்ளதா என வழக்கு தொடர்ந்த பாஜக நிர்வாகி பிஜேஷுக்கு நீதிபதி கேள்வி. நீங்கள் எம்புரான் பார்த்து விட்டீர்களா? உங்கள் ஆட்சேபனை என்ன? இது விளம்பரத்திற்காக போடப்பட்டுள்ள மனு என கண்டித்த நீதிபதி கோடை விடுமுறைக்கு பின் வழக்கு விசாரிக்கப்படும் என அறிவிப்பு. ரோம் நகரில் உள்ள டெஸ்லா கார் டீலர் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 கார்கள் எரிந்து சேதம். கார்கள் எரிந்து போனதை பயங்கரவாத செயல் என டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் கருத்து. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு கப்பல் மூலம் 50 டன்னுக்கு அதிகமான நிவாரணப் பொருட்களை வழங்கியது இந்தியா. மேலும் 500 டன்களுக்கும் மேற்பட்ட நிவாரணப் பொருட்கள் 3 கடற்படை கப்பல்களில் விரைவு. 10 லட்சம் ரூபாய் வரை மதிப்பிலான அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் 1% பதிவு கட்டணம் குறைப்பு. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட சலுகை இன்று அமலுக்கு வருகிறது. ஜப்பானில் மெகா நிலநடுக்கமும் சுனாமியும் ஏற்பட்டு 2,98,000 பேர் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம். $1.8 டிரில்லியன் சேதமாக வாய்ப்புள்ளதாக ஜப்பான் அரசு தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகரில் ஒரு சில பகுதிகளில் நாளை லேசான மழை பெய்ய வாய்ப்பு. பெருநகரில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல். PF பணத்தில் முன்பணம் பெறுவதற்கான உச்ச வரம்பு 1 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர வாய்ப்பு. ஒரு வாரம் காத்திருப்பு காலத்தை குறைத்து பிரத்யேக ATM card மூலம் பணம் எடுக்க அனுமதிக்கவும் திட்டம். சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் சென்னை பெங்களூரு அணிகள் இடையே நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியின் போது ரசிகர்களின் 36 செல்போன்களை திருடிய வடமாநில கும்பல் கைது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.